Hi friends, welcome to Jaya's Garden. நிறைய கொஸ்டின்ஸ் சிவப்பு மருதாணி விதைகள் சேகரிக்க ஆரம்பிச்ச அப்புறம் நிறைய போஸ்ட் வந்திருக்கு. எங்களுக்கு சிவப்பு மருதாணி விதைகள் கொடுங்கன்னு செல்ஃப் கவர் அனுப்பி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டவுட்ஸு, நிறைய கேள்விகள். இப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்ல தான் நான் இங்கே வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நம்ம சிவப்பு மருதாணி செடி பக்கத்தில் நின்று பேச ஆரம்பிக்கலாம். விதைகள்லாம் எடுத்துட்டேன்னா பூக்கள் எல்லாம் எடுத்து கட் பண்ணி விட்ட உடனே இலைகள்லாம் பெருசாக ஆரம்பிச்சிட்டு அடுத்த ரவுண்டு பூக்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து ஒரு அரிய வகை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். எல்லாரும் கேட்குறாங்க, இதுக்கும் அந்த நார்மலாக இருக்கக்கூடிய அந்த எல்லோயிஷாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பூ பூக்கும் இல்லையா, அந்த மருதாணிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? அது ஒரு கேள்வி. ரெண்டாவது, அதுதானே நாட்டு மருதாணி, அப்போ இது வந்து நம்ம நாட்டில் உள்ளது இல்லையா, ஹைப்ரேட்டா அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் அரிய வகை நாட்டு மருதாணி தான், இதுதான் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப் முன்னாடி தான் ரொம்ப ரேரு, பட் இப்போல்லாம் மாடி தோட்டம் எல்லாரும் வச்சுருக்காங்க. ஸோ எல்லா மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு இதை பற்றி தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் இலைகள் வந்து அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும். அதுவும் பூக்கள் காய்கள் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே குட்டியாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குதுல்ல, பூக்கள் எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன்ல, அதனால். இதோட இலை, காய், தண்டு, விதை, பூ அனைத்துமே அதிகமான மருத்துவ குணம் வாய்ந்தது. மருந்துகளாக இது தயாரிப்புக்கு பயன்படுத்துகிறாங்க. இலைகள் வந்து அதிக சிவப்பு நிறத்துடன் பிடிக்குங்க, ரொம்ப சூப்பராக கையில் பிடிக்கும். இன்னும் நம்ம வந்து அரைச்சி வைக்கலை, ஏன்னா மழை காலமாக இருக்குல்ல, வெயில் காலம்னா தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கப்புறமா இதோட பூக்கள் பொடுகு, பேனு, புழுவெட்டு, முடி உதிர்வு இதையெல்லாம் தடுத்து முடியை நல்ல கருமையாக அடர்த்தியாக மாற்றக்கூடிய தன்மை இந்த சிவப்பு மருதாணிக்கு உண்டு. சாதாரணமாக மருதாணிக்கு அந்த தன்மை உண்டு. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சிவப்பு மருதாணி. முத முதல்ல சிவப்பு மருதாணி பற்றி கேள்விப்படாதவங்களுக்கு என்னங்க சிவப்பு மருதாணி அப்படின்னு யோசிப்பீங்கல்ல, முதல்ல அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துறவா நான். அந்த சாதாரண மருதாணியில் வந்து ஒரு மாதிரி வெள்ளை அல்லது ஒரு மாதிரி ஒரு எல்லோ மாதிரி தெரியக்கூடிய பூக்கள் இருக்கும். இதில் வந்து சிவப்பு நிறத்தில் அழகான பூக்கள். நான் கூட உங்களுக்கு அந்த இதை காமிக்கிறேன், இடையில நான் அந்த ஃபிகர் இமேஜ் போட்டு விட்றேன், சரிங்களா? பார்க்காதவங்களுக்கு. நம்ம வீட்டில் இப்போ பூக்கள் இல்லை, எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன் விதைகளுக்காக.
அப்படி ஒரு அழகுனா அழகு. எண்ணெய் காய்ச்சி ஹெர்பல் ஆயில் காய்ச்சி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் போடுங்க. அவ்வளோ ஒரு மனம் இருக்கும் அந்த ஆயில். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் வளர்த்தீங்கன்னா நீங்களே ஆயில் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா அடர்த்தியாக வளரும். இது வந்து மெயினாக இதனுடைய தாயகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எகிப்து, அரேபியா, ஈரான் நாடுகளில் இது வந்து ரொம்ப சாதாரணம். நம்மளை மாதிரி இது அரிய வகைன்னு ஒரு வீடியோலாம் போடவே தேவையில்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதாரணமாக, நம்ம நாட்டில் எப்படி வந்து வெள்ளை பூ பூக்கக்கூடிய மருதாணியை சாதாரணமாக எடுத்துக்கிறோமோ, எல்லா வீடுகள்லையும் இருக்குமோ, அது மாதிரி அந்த நாடுகளில் மிக சாதாரணமான ஒரு செடி தான் இந்த மூலிகை செடி. இதை வந்து விதை மூலமாகவும் வளர்க்கலாம், கட்டிங்ஸ் மூலமாகவும் வளர்க்கலாம். இப்போ நம்ம விதை தான் எல்லாருக்கும் பகிர போகிறோம். அதுக்காக இன்றைக்கி நான் எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டு எனக்கு வந்திருக்கக்கூடிய செல்ஃப் கவருக்கு நான் போட ஆரம்பிச்சிருவேன். ஸோ அதுக்கப்புறம் வர இருக்கிற வரைக்கும் போட்டு விட்ருவேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கவர் அனுப்புனீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு இப்போ தான் பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் சேகரித்து தான் நான் அனுப்ப முடியும். அப்புறம் என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது, சரிங்களா? கட்டிங்ஸ் மூலமாகவும் வளர்க்கலாம். இந்த செடியை நான் வந்து எப்படி வளர்த்தேன் அப்படின்னா, நமக்கு ஒரு சகோதரி வந்து கட்டிங்ஸ் தான் அனுப்பி கொடுத்துருந்தாங்க. விதையும் கட்டிங்ஸ் தான் அனுப்பி கொடுத்துருந்தாங்க. விதையை நான் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கிட்டேன், எனக்கு நான் எடுத்துக்கல. ஒரே ஒரு கட்டிங்ஸ் அனுப்பியிருந்தாங்க. அந்த ஒரு கட்டிங்ஸில் நான் வளர்த்தேன். சரி, இதுக்கு வந்து எப்படி வளர்க்கலாம், மண் கலவை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னாக்க one is to one is to one. ஒரு பங்கு தோட்டத்து உரம், தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு அது என்ன கொக்கோபீட், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஒரு கை அளவுக்கு மண்புழு உரம், சாரி மண்புழு உரம் கிடையாதுங்க, வேப்ப முன்னாக்கு. இதுதான் என்னுடைய மண் கலவை. நான் முதல்ல வாங்க அவங்க எனக்கு அனுப்பி தரும்போது வந்து ஒரு சின்ன தொட்டி, ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் வச்சேங்க. அப்படியே நின்றுச்சு. த கொஞ்சம் பத்து நாளில் தளிர் வந்துருச்சு. அப்புறம் அந்த தளிர் அப்படியே இருந்துச்சு, வளரவே இல்லை. என்னடா இது, ஒரு வேளை இதுக்கு சத்து பத்தலையோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது லிட்டர் கேனில் வச்சேங்க. திரும்ப எடுத்து அப்படியே மண்ணோடு அள்ளி அதில் அப்படியே ரீபாட் பண்ணேன். கொஞ்சம் வளர்ந்துச்சு, ஓரளவு தளிர் வந்துச்சு. அப்புறம் அப்படியே நின்றுடுச்சு. என்னடா இது வம்பா போச்சுது, இதுக்கு அப்போ பெரிய தொட்டி தேவை போல் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், ஐம்பது லிட்டர் வாங்கி இதுக்கு வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், செம்மையாக வளர்ந்தாங்க. அட்டகாசமான ஒரு வளர்ச்சி. இந்த இடம் ஃபுல்லாக அவங்களுக்கு கவர் பண்ண கொடுத்துட்டேன். ஆனால் ஒரு மாதிரி முட்கள் மாதிரிலாம் அது மாதிரிலாம் ரொம்ப இல்லை, ஓகேங்களா? பூக்கள் ரொம்ப மணமாக இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்கும். இதுக்கு வந்து வெயில் வந்து ரொம்ப அதிகமாக தேவை. ஸோ வெயில் உள்ள இடங்கள்ல வைங்க. தண்ணி வந்து தினமும் ஊற்றணுமா இல்லை நிறைய ஊற்றணுமா அப்படின்லாம் கேட்டால் இது வந்து கொஞ்சம் வறட்சியை தாங்கி தான் வளருது. நான் வந்து தண்ணி வந்து முதல்ல டெய்லி ஊற்றிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து இதனுடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் எனக்கு வந்து திருப்திகரமாக இல்லாமல் இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் தண்ணியை குறைச்சிட்டேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றுறது, வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் ஊற்றுறது, அப்படியே ஊற்றினாலும் லேசாக மேல் மண் மட்டும் நனையிற மாதிரி அடி வரைக்கும் தண்ணி போகாமல் அந்த மாதிரிலாம் ஊற்றி பார்த்தப்ப கொஞ்சம் இலைகள்லாம் பெருசானாங்க. ஸோ இப்போ அப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி வந்து தேங்காமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா?
அதுக்கப்புறம் இதுக்கு உரம் அப்படின்னா ஸ்பெஷலாலாம் ஒன்றும் இல்லை, எப்போதும் நீங்கள் போடுற மாதிரி ஏதோ ஒரு உரங்கள் போட்டிங்கன்னா போதும். நான் வந்து தொழு உரம் போடுறேன். தொழு உரம் எல்லா செடிகளுக்குமே பெஸ்ட்டான ஒரு உரமாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் தரையில் வச்சிங்கன்னா காடு மாதிரி சும்மா பத்தடிக்கு கூட வளருங்க. இங்கேயே பாருங்களேன், வளைஞ்சு வளைஞ்சு கிடக்கிறனால தெரில, ஒரு ஏழு அடி கிட்ட வளர்ந்துருக்காங்க. சரிங்களா? ஏன்னா ம அப்படி நிற்க மாட்டேங்கிறாங்க. இப்போவும் காய் விதை கிடக்கு. இலைகள் இதில் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், நல்லா பிடிக்கும். தொழிற்சாலைகளில் இதனோட இலைகளை அதிகமாக எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. எதுக்காக அப்படின்னாக்க சாயத்துக்கு, டைக்காக எடுத்துக்கிறாங்க. டைக்கு ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய கென்னாக்கு பயன்படுத்துறது இதுதாங்க. கென்னா பவுடர்னு வருது பார்த்தீங்களா, அந்த ஹென்னா பவுடர் எல்லாமே மேக்சிமம் சிவப்பு மருதாணி இலைகளோட பொடிகள் தான். அப்புறம் இன்னொன்று விஷயம், இந்த விதையை வந்து எடுத்து சாம்பிராணிலாம் போடுவோம் இல்லையா, ஹிந்துஸ் மேக்சிமம் அதெல்லாம் பண்ணுவாங்களா. அப்போ இந்த விதைகளை வந்து அதில் நம்ம தூவி விட்டோம் அப்படின்னாக்க நேர்மறை ஆற்றல் வருமா, அப்புறம் நல்ல ஒரு நறுமணம் இருக்குமாங்க இந்த சிவப்பு மருதானுடைய விதைகளில். அப்புறம் இதோட பூக்களை பறித்து பில்லோக்குள்ளே வச்சுட்டு நம்ம தூங்கினோம்னா தூக்கம் வராமல் கஷ்டப்படுகிறவர்களுக்கு நல்ல தூக்கம், ஒரு நிம்மதியான ஒரு நல்ல ஒரு டீப் ஸ்லீப் வந்து இருக்கும். அந்த மருதாணிக்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? எதிர்மறை ஆற்றலை வீட்டில் வந்து முன்னாடியெல்லாம் வீட்டினுடைய முன்பகுதியெல்லாம் வச்சோன்னா எதிர்மறை ஆற்றலை எடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த சிவப்பு மருதாணிக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஹேர் டைக்கு நம்மளே கூட சும்மா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அரைச்சி நம்ம தலையில் பூசி கூட உங்களுக்கு ஒத்துக்கும் அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து கேன்சர் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கெலாம் ஹீமோ அந்த தெரப்பி கொடுக்கறதுனால ஏற்படக்கூடிய ஸ்கின் அலர்ஜி எல்லாம் வந்து இந்த இது இலைகள் வந்து போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பெட்ஷோர் வரும் இல்லையா, ரொம்ப முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு, வயதானவர்களுக்கு இதனுடைய இலைகளை வந்து எடுத்து நம்ம அரைச்சி அந்த பெட்ஷோரில் போட்டோன்னா உடனே ஆறும். இல்லைன்னா வந்து பெட்ஷோர் வந்துட்டுனாவே அதுக்கப்புறம் அவங்க பழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மெல்லெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். புண்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் ஆறாது. பட் இது போட்டால் வந்து அது ஆறிடுங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்கு இது பயன் வரும் அப்படின்னு நான் அந்த ஒரு இதில் தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா அந்த கஷ்டங்களை எல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கோம் இல்லையா அம்மா மூலமாக. ஸோ அதனால நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இதை வந்து உட்கொள்ளலாம், நிறைய மரு மருத்துவத்துக்கு உட்கொள்ளவும் செய்யலாம், செய்கிறாங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் டாக்டருடைய அட்வைஸ் இல்லாமல் நம்ம செய்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. ஸோ சா டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் எடுத்துக்க வேண்டாம். அது மட்டும் இல்லை, அப்படி உட்கொள்ளும் போது சிலருக்கு சைடு எஃபெக்ட் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய அளவில் கூட பாதிப்புகள் வரலாம்னு சொல்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்யாதீங்க, டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எடுத்துக்க வேண்டாம்.
அப்புறம் இன்னொரு பெரிய மாடி தோட்டத்தில் வளர்க்க வேண்டிய ஒரு செடி அப்படின்னு நான் சொல்லுவேன் இவங்களை. ஏன் அப்படின்னாக்கா ஏகப்பட்ட பூக்களை வச்சாதான் தேனீக்கள் வரும், நிறைய வண்ணத்து பூச்சிகள் வரும், அப்போ தான் நமக்கு பாலினேஷன் நடக்கும், நிறைய காய்கள் அறுவடை பூக்கள் அறுவடை கிடைக்கும்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. பட் இந்த ஒரு செடி வைங்க, இதனுடைய பூக்களுக்கு சும்மா இவ்வளோ நேரம் ஒரு அழகான பிளாக்கில் ஒரு ப்ளூ கலரில் வட்ட வட்டமாக இருந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு வண்ணத்து பூச்சி உட்காந்துருந்து நான் வந்த உடனே ஓடிடுச்சு செடிக்கிட்ட வரவும். அதிகமாக வந்து தேனீக்கள் வண்ணத்து பூச்சிகள் எல்லாமே வருவாங்க. அவ்வளோ முப்பாங்கங்க, நிறைய நாள் வருவேன், வந்தோடனே ஓடிருங்க தேனீக்கள். அதனால எனக்கு அதை வீடியோ எடுக்கணும்னு நினைப்பேன், எடுக்கவே முடியறதில்ல. ஏன்னா இந்த பூக்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அட்ராக்ஷன் ஒரு பக்கம், நிறைய தேனீக்கள் வந்து இது பண்ணுவாங்க. அதனால் நம்ம தோட்டம் வந்து அப்படி சும்மா பூத்து குலுங்கி அறுவடை அள்ளலாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக சிவப்பு மருதாணி வீட்டில் வைங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது வீட்டுக்கு. சரிங்களா? இப்போ நான் வந்து நமக்கு யார் யார் கவர் அனுப்பியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சிவப்பு மருதாணி விதைகளும், அது போக என்கிட்ட என்ன இருக்குதோ, சில பேர் வந்து என்னென்ன வச்சுருக்கீங்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. எனக்கு அதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ண எனக்கு நேரம் கிடையாதுங்க. ஏதோ எப் அப்போ எப்போயாவது யாராவது கேட்டாங்கன்னா நான் ஒரு சில பேருக்கு நான் ரிப்ளை பண்ணுறது உண்டு. ஆனால் அப்படி தொடர்ந்து சேட் பண்ணி எத்தனை என்ன இருக்குது, எப்போ அனுப்புவீங்க, அந்த மாதிரிலாம் எனக்கு அனுப்ப சொல்ல முடியாதுங்க. என்கிட்ட நீங்கள் கவர் அனுப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்கிட்ட என்ன இருக்குதோ அதை நாங்கள் போட்டு விட்ருவேன். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துகிட்டு தேவையில்லைன்னா பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஏதோ விதைகள் வேஸ்ட் ஆகாமல் யாரோ ஒருத்தருக்கு போனால் கண்டிப்பாக எனக்கு ச சந்தோஷம்தான். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, கார்டனை விரும்பக்கூடிய எல்லா உறவுகளுக்கும் நான் கொடுக்கறதுக்கு நான் தயார். ஸோ இந்த தடவை எனக்கு வந்திருக்கதை அனுப்பிடுவேன். இருக்க வரைக்கும் நான் அனுப்பிட்டே இருப்பேங்க. இல்லை அப்படிங்கிறப்ப கோவிச்சுக்க வேணாம். சில பேர் எடுத்து வைங்கெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு அந்த அளவுக்கு ஞாபகமும் இருக்காது. என்னோட பிஸியான ஷெட்யூலில் கொடுத்தேன் நான் கொடுக்கலையா, இவங்களுக்கு கொடுக்கணுமா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி சொல்கிறப்ப யாரை நான் ஞாபகம் வச்சுக்கிறது, யாரை நான் எழுதி வச்சுக்கிறது எனக்கு தெரியல. ஸோ வர வர நான் கவர் வர வர நான் போட்டுகிட்டே இருப்பேங்க. காலியான உடனே நிப்பாட்டிடுவேங்க. ஸோ யாரும் வந்து தயவு செஞ்சு கோவிச்சுக்க வேணாம். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிரயோஜனமாக இருக்கும், நீங்கள் கேட்டதுக்கான பதில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தேவைப்படுகிறவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அவங்களுக்கும் இதை நீங்கள் அனுப்பித்தாங்க. உங்களுக்கு வேறு என்ன மாதிரி வீடியோ வேணும்னாலும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் விரைவில் வீடியோவை அப்லோட் பண்ணிடுவேன். சரிங்களா? உங்களுடைய எந்த கார்டன் சம்மந்தமான சந்தேகங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. Okay, bye. Happy gardening. மாற்றே பபசி.